வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா நடிகர்களின் நிஜ தாய்மாமன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் எந்த நடிகர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போந்தான் இந்த மாதிரி வீடியோக்களை உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனையும் அமைக்கி விட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதலாவதாக பார்க்க போகிறது நடிகர் ஜெய். தாய்மாமன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய அம்மாவுடைய அண்ணனை தான் அவங்களுடைய தாய்மாமன் சொல்லுவாங்க. நடிகர் ஜெய்யோடைய தாய்மாமன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் தேவா அவர்கள் தான். அடுத்ததாக நடிகர் விக்ரமுடைய சொந்த தாய்மாமன் யாருன்னு பார்ப்போம். நடிகர் மற்றும் இயக்குனராகிய தியாகராஜன் அவர்கள்தான் விக்ரமுடைய சொந்த தாய்மாமன். அடுத்ததா நடிகர் விஜய் அவர்களின் சொந்த தாய்மாமன் யாருன்னு பார்க்கலாம். பாடகர் மற்றும் நடிகராகிய எஸ் என் சுரேந்தர் அவர்கள்தான் தளபதி விஜயுடைய தாய்மாமன். அடுத்ததா காமெடி நடிகர் சத்யன் அவர்களின் சொந்த தாய்மாமன் யாருன்னு பார்க்கலாம். நடிகர் சத்யராஜ் அவர்கள்தான் சத்யனின் தாய்மாமன்.
Stranded in the open,
அடுத்ததா நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷோடைய தாய்மாமனை பார்க்கலாம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் தான் ஜி வி பிரகாஷோடைய சொந்த தாய்மாமன்.
staring down the barrel, waiting for
அடுத்ததாக பார்க்க போகிறது நடிகர் விக்ராந்த் அவர்களின் தாய்மாமன். நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் எஸ் என் சுரேந்தர் அவர்கள்தான் நடிகர் விக்ராந்த் அவர்களின் தாய்மாமன்.
moving with the motion.
அடுத்ததா பிரபல தெலுங்கு நடிகர் ராம் சரண் அவர்களின் தாய்மாமன் யாருன்னு பார்க்கலாம். தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களின் அப்பா அல்லு அரவிந்த் தான் ராம் சரணுடைய தாய்மாமன். அடுத்ததை பார்க்க போகிறது பிரபல தெலுங்கு நடிகர் ஜூனியர் என்டிஆர் அவர்களின் தாய்மாமன். இவருடைய தாய்மாமன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர முதலமைச்சராகிய சந்திரபாபு நாயுடு.
Yeah.